என்னம்மா, ஜனநாயகன் குறித்து நீதிமன்றத்தில் நடந்த விவாதங்களை பார்க்கும்போது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு.
தலையெல்லாம் குழம்புது பார்க்கும்போது, ஒரே இடியாப்ப சிக்கல் மாதிரி இருக்கு.
ரெண்டாவது, இந்த படம் வந்து அநேகமா ரிலீஸ் ஆகாது, தேர்தலுக்கு பிறகுதான் ரிலீஸ் ஆகும் போல தெரியுது.
அதுக்கு காரணம் நீங்க தான் அப்படின்னு சென்சார் போர்டு ஜனநாயகனை பார்த்து கை காட்டியிருக்கு. நீ ஒழுக்கமா என்கிட்ட வந்துருந்தீங்கன்னா இந்நேரம் முடிச்சிருந்துருக்கலாம். ஒண்ணுமே இல்லாத பத்து பைசாக்கு இப்ப பிரச்சனை இல்லாத விஷயத்த கோர்ட்டுக்கு போய் கேஸ் ஆக்கி இத்தனை நாள் இழுத்தடிச்சது நீங்க. இப்ப இதே பிரச்சனை பராசக்திக்கும் வந்தது. அவங்க ஒழுக்கமா எங்ககிட்ட வந்தாங்க. நாங்க பத்து நாள்ல பிரச்சனையை முடிச்சு கொடுத்துட்டோம், படமும் ஓடிடுச்சு. நீங்க தான் இல்ல இல்ல நான் தன்னிச்சையா செயல்படுறேன் அப்படின்ட்டு ஹைகோர்ட்டுக்கு போனீங்க. இப்ப அது கேஸா இருக்கு, நாங்க ஒண்ணும் பண்ண முடியாது.
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி உச்சநீதிமன்றத்துல இந்த வழக்கு போகும்போது கடுப்பாயிட்டாங்க.
அச்சா தூ அப்படின்னு நினைச்சிட்டாரு. ஏற்கனவே ஹைகோர்ட்ல இந்த கேஸ் இருக்கு, அப்புறம் உனக்கு இங்க சுப்ரீம் கோர்ட்ல என்ன வேலை?
இல்ல, அவங்க என்ன நினைச்சிட்டாங்க, நீ ரொம்ப டீஸ் பண்றீங்க எங்களைய, சுப்ரீம் கோர்ட்டால் அது வேற என்னது, ஜனநாயகன் ஒரு படமா, அதுக்கு ரிலீஸ் ஆகலன்னு சொல்லி எங்களை டார்ச்சர் பண்ண எடுத்துட்டு போ அப்படின்ட்டாங்க.
ம் ம் விஷயம் என்னன்னா, ஸ்டாலின் எதுக்கு எடுத்தாலும் வந்து சுப்ரீம் கோர்ட் போறாரு, நம்மளும் அதே ஸ்டைல்ல போவோம், ஆனா நம்ம போனா நல்லா இருக்காது, தயாரிப்பாளரை விட்டு அனுப்புவோம் அப்படின்னு அனுப்பிச்சிருக்காங்க.
போவோம்.
அவங்க வந்து போப்பா தம்பி போ, இருக்கிற கேஸே இங்க முடிக்க முடியல, நீ வேற தூக்கிட்டு வந்துட்ட, இதுக்கெல்லாம் ஹைகோர்ட்டே போதும்.
இந்த கேஸ் ஹிஸ்டரியை பார்த்தா ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு.
ம் என்ன அதிர்ச்சி?
இந்த படம் ஜனநாயகன் இப்போ பதினஞ்சாம் தேதி, எப்பன்னா டிசம்பர் பதினஞ்சாம் தேதி படத்தோட வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு.
ம் சரி,
நாங்கள் வந்து படத்தை கொண்டு போய் பதினெட்டாம் தேதி சென்சார் போர்டு கொடுத்துட்டோம்.
கொடுத்தீங்க.
பதின பட வேலை முடிஞ்சு மூணு நாள் கழிச்சு சென்சார் போர்டு கொடுத்துட்டோம்.
ம்
பத்தொம்போதாம் தேதி சென்சார் போர்டு என்ன பண்ணிட்டாங்க, எக்ஸாமினேஷன் கமிட்டி வந்து இந்த படத்தை பார்த்துட்டு பதினாலு கட்டு சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அது இல்லாமல் வாய்ஸ் மீட் பண்ணுறது எல்லாம் சேர்த்து ஒரு இருபது.
ம்
இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, படத்தை சென்சார் போர்டு கொடுத்த உடனேயே சென்சார் போர்டால் அமைக்கப்பட்ட ஒரு ஆய்வுக்குழு, ஆமா சென்சார் போர்டு வேற, ஆய்வுக்குழு வேற.
குழு. ம் வேற.
இந்த ஆய்வுக்குழு படத்தை பார்த்துட்டு இதெல்லாம் கட் பண்ணலாம் அப்படிங்கிற ரெக்கமெண்டேஷனை கொடுத்துட்டாங்க.
ம் ம்
எப்போ? பத்தொன்பதாம் தேதி கொடுத்துட்டாங்க போல இருக்கு.
சரி,
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, பத்தொன்பதாம் தேதி கொடுத்த உடனே திரும்பவும் இவங்க கட் பண்ணி இருபத்தி ரெண்டாம் தேதி படத்தை திருப்பி கொடுத்துட்டாங்களாம். அதெல்லாம் சரி பண்ணியே கொடுத்துட்டாங்களாம். இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த படம் வந்து சென்சார் போர்டுக்குள்ள போயிடுச்சு. இருபத்தி ரெண்டாம் தேதி போயிடுச்சா? பிற்பாடு ஜனவரி அஞ்சாம் தேதி ஒரு செய்தி வருது.
என்ன செய்தி?
என்ன செய்தி வருது அப்படின்னா, இந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது, நாங்க இப்ப இருக்கக்கூடிய கமிட்டி இல்லாம ஒரு ரிவைசிங் கமிட்டிக்கு அனுப்பிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம்.
அப்போ ஜனவரி அஞ்சு வரைக்குமே சென்சார் போர்டு சைட்ல இருந்து உனக்கு சர்டிஃபிகேட் வரல.
சென்சார் போர்டு சைட்ல இருந்து சர்டிபிகேட்டும் வரல, சென்சார் போர்டு சைட்ல இருந்து எந்த கம்யூனிகேஷனும் வரல அப்படிங்கிறாங்க.
ஆ அப்புறம் எப்படி நீ வந்து படத்தை ரிலீஸ் டேட் ஃபிக்ஸ் பண்ண, டிக்கெட் எப்படி வித்த?
அதை தான் கோர்ட்டும் கேட்குறாங்க.
ஆ ஆமா.
அதுல கோர்ட்ல சென்சார் போர்டு கேட்குது, நாங்க இன்னும் சென்சார் பண்ணி முடிக்கல, நீங்க இருபத்தி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இருபத்தி ரெண்டாம் தேதி நாங்க படத்தை மறு கட் பண்ணி கொடுத்தோம்ல, அப்ப கொடுக்கும்போது இவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்ல இல்ல ரிலீஸ் பண்ணிடலாம்
ம் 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 அப்படின்னு வாய்மொழியான தகவல் தான் சொல்லியிருக்காங்க. ஒரு வாய்மொழியான தகவலை வச்சு இத்தனை தேட்டரை ஆக்குப்பை பண்ணி இத்தனை தேதி ரிலீஸ்ன்னு சொல்லி அவ்வளோ டிக்கெட்டு, அதாவது இரநூறுவா முந்நூறுரூவா டிக்கெட் எல்லாம் ரெண்டாயிரம் மூணாயிரக்கு விற்று இந்த வேலையெல்லாம் ஏன் பண்ணீங்க? ஒரு உரிய, அதாவது ஒரு சரியான தகவல் இல்லாமல், கரெக்டான ஆர்டர் கையில் இல்லாமல், சர்டிஃபிகேட்டை வாங்காமல் ஒரு படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் தேவையோ அது எதுவுமே இல்லாமல் எந்த தைரியத்தில் நீங்கள் இந்த முடிவு எடுத்தீங்க?
சென்ஸ் இன்னைக்கு கோர்ட்டில் சென்சார் போர்டு சார்பாக ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது.
என்ன கேள்வி?
அந்த டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி உங்களுக்கு கடிதம் யாராவது வந்து கொடுத்தாங்களா அப்படின்னா கடிதம் கொடுத்துருக்குறாங்க.
ம் ம் ம்
அந்த கடிதத்தில் இப்படி இருக்கா, எப்படி அதாவது வந்து நம்ம வந்து ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு இருக்கான்னு அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை இல்லை.
எப்படி? இல்லை, அதை தான் கேட்குறேன்.
அப்போ சென்சார் போர்டுடைய எக்ஸாமினேஷன் கமிட்டி ஒரு கடிதம் கொடுத்துருக்கு,
இதுக்கு இவங்க தரப்புல இருந்து, ஜனநாயக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது எங்களுக்கு வந்து வாய்மொழியா இவங்க சொன்னாங்க, நீங்க பதினாலு கட்டு சில இடத்துல மியூட் எல்லாம் போட்டு கொண்டு வாங்க, நாங்க வந்து ரிலீஸ் பண்ணிடுவோம், U by A certificate plus sixteen plus six certificate தானே கொடுத்துட்டா போச்சு, இதுல என்ன இருக்கு அப்படின்னு.
ஆ நாம ரிலீஸ் பண்ணிடுவோம்.
இதுக்கு நடுவுல இந்த சென்சார் போர்டுல இருந்த அந்த சென்சார் குழு குழு இருக்கு பாத்தீங்களா, அந்த குழுல இருந்த யாரோ ஒருத்தர் வந்து திடீர்னு யோசனை வந்திருக்கு.
யார் அவரு, யார் அந்த சார்?
அது யாருன்னு இது வரைக்கும் தெரியல. ஆமா, அந்த சார் யாருன்னு தெரியல. அதே தான் வந்து இவர் கேட்டிருந்தார், யார் நிர்மல் குமார் கேட்டிருந்தார், இதை தடுப்பது யாரோ அப்படின்னார்ல. அந்த யாரோ தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா லெட்டரை எழுதி மும்பைக்கு அனுப்பிச்சிருக்காங்க. மும்பையில இருக்கக்கூடிய அந்த சென்சார் போர்டுக்கு வந்து அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ அதுல என்ன சொல்லப்படுதுன்னா, சில காட்சிகள் இருக்கு, இந்த காட்சிகளை பத்தி முடிவெடுக்க வேண்டிய அதிகாரம் மும்பை மும்பையில இருக்கக்கூடிய அந்த தலைமை அலுவலகத்துக்கு தான் இருக்கு. அதனால நான் அவங்களுக்கு ஒரு லெட்டர் அனுப்பிச்சேன். அந்த லெட்டரை பார்த்துட்டு அவங்க ஒரு முடிவு சொல்லட்டும், அவங்க பார்த்துட்டு இந்த படத்துக்கு சர்டிபிகேட் கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்ற முடிவை அவங்க எடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது காலங்காலமாக ஒரு நடைமுறை இருந்துச்சுமா.
ம்
இப்போ வந்து சென்னையில் இருக்கக்கூடிய சென்சார் போர்டு அப்படிங்கிறது ஒரு ஜோனல் போர்டு.
ம்
இந்த ஜோனலில் வந்து ஒரு படம் வந்து போட்டு பார்க்குறாங்க, ஒரு எக்ஸாமினேஷன் குழு பார்க்குது, இந்த படம் ஒரு சந்தேகத்திற்குரியதாக இருக்குது, இந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியலன்னு ஒரு பயம் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன்.
ம் ம் ம்
இந்த படத்தை என்ன பண்ணுவாங்கன்னா பாம்பேக்கு அனுப்புவாங்க.
ஆமா,
அன்னைக்கு பாம்பே, இன்னைக்கு அது மும்பை.
மும்பை.
மும்பையில் ஒரு தலைமை குழு இருக்கும்.
என்ன ஒரு என்ன ஒரு அரிய கண்டுபிடிப்பு, பாம்பே மும்பை. சரி சொல்லுங்க.
இல்ல அன்னைக்கு இருந்த மும்பையில பாம்பே அந்த போர்டு இருக்கு பாத்தீங்களா?
ஆ ம் ஆ
இல்லம்மா அன்னைக்கு பேர் பாம்பேன்னு சொல்லுவாங்க, அதுக்காக தான்.
ம் சரி.
அந்த போர்டுல இந்த படத்தை பார்ப்பாங்க.
ம்
இன்னைக்கு இருக்கிற மும்பை போர்டு அந்த படத்தை பார்க்குது.
சரி. ம் படத்தை அவங்க பார்க்கல, மும்பை போர்டு இன்னும் படத்தை பார்க்கல, இன்னும் குழுவே அமைக்கப்படலை.
அவங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு. இல்ல இங்க பல நான் நடைமுறையை சொல்றேன்.
ம் ஓ, நீங்க நடைமுறைக்கு வரீங்க.
ஆமா, நடைமுறையில என்ன அப்படின்னா,
இவரு கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்தெல்லாம் கன்ஃபியூஸ் பண்ணிட்டு.
அதாம்மா சென்னை போர்டு பா பார்த்து படம் சரியில்லை, பயமா இருக்கு ரிலீஸ் பண்றதுக்கு அப்படின்னா மும்பை போர்டுக்கு அனுப்புவாங்க.
ம்
மும்பை போர்டும் பார்த்து இல்ல இல்ல அந்த படத்துல சிக்கல் இருக்கு அப்படின்னா டெல்லியில ஒரு ட்ரிபியூனல் இருக்கும்.
ம் சரி.
ட்ரிபியூனல் அப்படிங்கிறது நீதிமன்றம் மாதிரி.
ம்
அதுல வந்து இந்த திரைப்படம் சார்ந்த ஆட்கள் இருப்பாங்க, நீதித்துறை சார்ந்த ஆட்கள் இருப்பாங்க.
ம்
எல்லாம் சேர்ந்து பார்த்துட்டு ட்ரிபியூனல் ஓகே சொல்லிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் உடனே படம் ரிலீஸ் ஆகிடாது, அதுக்கப்புறம் திருப்பி சென்சார் போர்டுக்கு வரும். அப்போ சென்சார் போர்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த ப்ராசஸ் இருக்கு பார்த்தீங்களா, இது ஒரு காம்ப்ளெக்ஸான ப்ராசஸ். ஸோ அப்போ மோடி அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல என்ன பண்றாங்க, சினிமா ஆட்டோகிராஃபி சட்டத்தில் ஒரு திருத்தத்தை கொண்டு வர்றாங்க.
என்ன திருத்தம்?
அதில் என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்போ ஜோனல்ல வந்து ஒரு படம் சென்சார் ஆகி அதுக்கு பிறகு சென்சார் சர்டிஃபிகேட் கிடைக்கல அப்படின்னா எப்படி வந்து மும்பை சென்சாருக்கு போகும் பார்த்தீங்களா, மும்பை சென்சாருக்கு போய் அதுக்கு பிறகு அங்கேயும் கிடைக்கல அப்படின்னா டெல்லி ட்ரிபியூனலுக்கு போகணும்.
ம். போகுது. ஆமா. டெல்லி போகுது. போகுது.
ட்ரிபியூனலை கலைச்சிட்டாங்க. புது சட்டத்தின்படி ட்ரிபியூனல் கிடையாது.
ஓ! எல்லாத்தையும் கலைக்கிற மாரி அதையும் கலைச்சிட்டாரு அவரு.
ஆமா, ட்ரிபியூனலை கலைச்சு ட்ரிபியூனலை கலைச்சிட்டு நீ சென்சார் போர்டு சர்டிபிகேட் தரல அப்படின்னா ஒன்றும் பாம்பே போ, மும்பை.
கலைக்கிறதுலயே பெரிய வேலையா இருந்திருக்காரு. ம். ம். ம்.
மும்பையில கிடைக்கல அப்படின்னா நீ கோர்ட்டுக்கு போயிரு அப்படின்னு வழிகாட்டுதல் இருக்கு.
சரி.
ஜனநாயகன் தரப்புக்கு சென்னை போர்டுல அதுக்கு வந்து சர்டிபிகேஷன் கிடைக்காதனால கிடைக்கல, மும்பைக்கு போயிருச்சு அந்த படம்.
ம். தமிழ்நாட்டுல கிடைக்கல. மும்பைக்கு போயிருக்கு. ம்.
ஸோ இப்போ மும்பை போர்டு அதை வந்து ஆய்வு பண்ணி அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணலாமா இல்லையான்னு இறுதி முடிவு எடுத்துப்பாங்க.
ம்.
இவங்க இறுதி முடிவு எடுக்கிறதுக்குள்ள இவங்க ஏன் கோர்ட்டுக்கு போனாங்க?
அதுவும் அந்த அந்த போர்டுக்கே வந்து இவங்க இன்ஃபார்ம் பண்ணல. நாங்க இந்த மாரி நீதிமன்றத்துக்கு போப்போறோம். நீங்க எங்களுக்கு வந்து சர்டிபிகேட் தரல. அதனால நாங்க வந்து சென்னையில இருக்க ஹைகோர்ட்ட நாங்க வந்து ரீச் பண்ண போறோம்ன்ற சட் அந்த விஷயத்தையே வந்து அந்த போர்டுக்கே சொல்லாம, அவசர அவசரமா போய் எனக்கு U U bar A plus sixteen இந்த இத வந்து நீங்க குடுத்தே ஆகணும் அப்படின்ற இடத்துக்கு போய் நிக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய அ ஆயிஷான்னு நினைக்கிறேன். அந்த ஜட்ஜ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உடனே இது எல்லாத்தையுமே ரத்து செய்து விடுங்கள். ரத்து செஞ்சுட்டு சென்சார் போர்டு உடனே சர்டிபிகேட் குடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு தான் வந்து அப்போ மேல்முறையீடு போயிருக்காங்க.
மேல்முறையீடு.
இந்த மேல்முறையீடுல வந்து விசாரணை இன்னைக்கு வந்திருக்கு. அந்த மேல்முறையோட விசாரணை தான் இன்னைக்கு வந்திருக்கு.
அதான் இன்னைக்கு ரெண்டு பெஞ்ச் அமர்வு. யார் யார் அப்படின்னா சீஃப் ஜஸ்டிஸே உட்கார்ந்துருக்கிறாரு மனுதர் மோகன் அப்படின்னு சொல்லிட்டு, ரெண்டாவது அருள்முருகன், ஜி அருள்முருகன்.
ம். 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 ரெண்டு ஜட்ஜஸ்.
இப்போ இந்த ரெண்டு ஜட்ஜஸ் என்ன சொல்றாங்க, சிங்கிள் பெஞ்ச் ஜட்ஜில் அவங்க ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்கல்ல, அந்த தீர்ப்பை ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு சென்சார் போர்டு தரப்பு சொல்லுது. சென்சார் போர்டு தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, சார் அவங்க சர்டிபிகேட் கேட்டு தான் வந்தாங்க உங்கள்கிட்ட, ஆனா நீங்க தீர்ப்பு கொடுக்கும்போது ரிவ்யூ போர்டு பண்ண ரிவ்யூ போர்டு போகுது பத்தியா, அதையும் சேர்த்து நீங்க கேன்சல் பண்ணீங்க.
ம். அது எந்த ஏன் பண்ணீங்க?
அது பிரேயர் கிடையாதுல்ல, அது பிரேயரே கிடையாது.
கிடையாது. ஆமா. ம்.
பிரேயரே கிடையாத எதுக்காக நீதிபதி தீர்ப்புல கொடுத்தாங்க அப்படின்னு கேட்கறாங்க. எனக்கு இது ஒரு சந்தேகம் இருக்கு.
ம்.
சென்சார் போர்டு ரிவ்யூக்கு அனுப்பிச்சது வேறையா இல்ல சர்டிபிகேட் கொடுக்கறது வேறையா அப்படிங்கிறதே டவுட் எனக்கு.
அ சென்சார் போர்டுக்கு எதுக்கு அனுப்பிச்சிருக்கு? சர்டிபிகேட் வேணும்னு தான் அனுப்பிச்சிருக்கு.
அனுப்பிச்சிருக்கு
தயாரிப்பாளர் எதுக்கு போயிருக்காரு? சர்டிபிகேட் வேணும்னு தான் போயிருக்காரு.
போயிருக்காரு.
இன்னும் இப்படி சொல்லிட்டு இப்படி தொடர்றது எனக்கு புரியல.
எனக்கு அதான் புரியல. எனக்கு இதெல்லாம் விஷயம், நான் கோர்ட்டு தரப்புல வந்து சென்சார் போர்டு என்ன சொல்றாங்க, யாரு சாலிசிட்டர் ஜெனரல் வந்திருக்காரு, ஆமா சுந்தரேசன் வந்திருக்காரு, ஏஜிஎஸ் சுந்தரேசன் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏங்க அவங்க கேட்டதே வந்து சர்டிபிகேட் தான், சர்டிபிகேட் கொடுக்குறோம் கொடுக்கல அப்படின்னு நீங்க தீர்ப்பு கொடுக்கணும்.
ம். அசிஸ்டன்ட் சாலிசிட்டர் வந்திருக்காரு. ம். ம். ஆமா. ம். ஆமா.
ரிவ்யூ கமிட்டி குறித்து பேசவே இல்லை அவங்க. ஆனா ரிவ்யூ கமிட்டியை நீங்க ஏன் கேன்சல் பண்ண சொன்னீங்க?
அல்ல, இன்னொரு விஷயம் என்ன சொல்லப்படுதுன்னா, தனி நீதிபதிக்கு இப்படி ஒரு இன்ஃபர்மேஷனே சொல்லல. மறு ஆய்வுக்கு படம் போகுது அப்படின்ற இன்ஃபர்மேஷன அந்த மனுல அவங்க எழுதவே இல்ல. அப்படி எழுதாம தான் வந்து குடுத்திருக்காங்க ஜனநாயகனோட டீமு அப்படின்ற இன்னொரு தரப்பு வருது. ஏன் அந்த மாரி மறைச்சிட்டு ஒரு விஷயத்த போய் நீங்க இது பண்ணீங்க?
இல்ல இல்ல மறு ஆய்வுக்கு போன விஷயம் ப்ரொடியூசருக்கு தெரியாது. அவர் அஞ்சாம் தேதி நைட்டு தான் தெரிஞ்சிருக்கு,
ம். ஓ! அதனால அவர் வந்து அந்த மறைச்சிருக்காருன்றீங்க.
மறைச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அது ஒரு பெரிய சிக்கலா இருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க ஜனநாயகன் தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, மறு ஆய்வுக்கு போனது ஏன் எங்களுக்கு அஞ்சாம் தேதி வரைக்கும் சொல்லலை அப்படிங்கிறாங்க.
ம்.
இதுல எக்ஸாக்டான விஷயம் என்னன்னா, மறு ஆய்வுக்கு போனது அஞ்சாம் தேதி, தமிழ்நாட்டுக்கு அமித்ஷா வந்தது அஞ்சாம் தேதி.
அஞ்சாம் தேதி.
அது மட்டும் அதெல்லாமே ஒரு ஒரு கொயின் சைடா இருக்கு. அவர் ஏன் வந்தாரு, எதுக்கு வந்தாருன்னு நமக்கு தெரியாது.
சரி, இப்போ படம் வந்து விஷயம் வந்து வெளியே வருமா வராதா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை நான் ஐநூறு கோடி போட்டிருக்கேன், அதனால படத்தை வந்து நீங்கள் வந்து ரிலீஸ் பண்ணணும், மீன்ஸ் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அதே மாதிரி எனக்கு வந்து நான் அறிவிச்சிட்டேன், டேட் ஆல்ரெடி அறிவிச்சிட்டேன், அதுக்காக ரிலீஸ் பண்ணுங்கன்னா அவங்க சொல்லிட்டாங்க. என்னென்னா சென்சார் போர்டு நீங்கள் ஐநூறு கோடி போட்டதுக்காகலாம் நான் சர்டிஃபிகேட் தர முடியாது, நீங்கள் அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி நீங்கள் டேட் ஃபிக்ஸ் பண்ணதுக்காகலாம் சர்டிஃபிகேட் தர முடியாது. எங்களுக்குன்னு ஒரு புரோட்டோகால் இருக்குது, அந்த புரோட்டோகாலை நாங்கள் ஃபாலோ பண்ண தான் செய்வோம். நாங்கள் கண்டிப்பாக வந்து மறு ஆய்வு செய்வோம், அதுக்கான கால அவகாசம் எங்களுக்கு தேவை. எங்களுக்கு வந்து கோர்ட் ஆர்டர் போட முடியாது, ஏன்னா எங்களுக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி நாங்கள் அந்த மாதிரி ஒரு குழு வச்சு அந்த குழு வந்து என்ன பரிந்துரை பண்ணால் அதை செய்வோம். இப்போ கோர்ட்டில் ஜட்ஜு செஞ்சிருக்காரு, சரி இப்போ அந்த குழு வைக்கிறதுக்கு தான் எத்தனை நாள் ஆகும், ஏதோ கொலு வைக்கிற மாதிரி கேட்டிருக்காரு, கொலு வைக்கிறதுக்கு சி குழு வைக்கிறதுக்கு இருபது நாள் ஆகும் அப்படின்னு இருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி பராசக்தியில் என்ன நடந்திருக்குன்னா, பத்து நாள்ல இந்த விஷயமே முடிஞ்சிருச்சு. அந்த கட் பண்ணி அது மேல மறு ஆய்வுக்கு போச்சு பார்த்தீங்களா, பத்து நாள்ல விஷயமே முடிஞ்சிருச்சு. ஆனா ஜனநாயகனுக்கு மட்டும் ஏன் குழு அமைக்கிறதுக்கு இருபது நாள் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்ற கேள்விதான் சென்சார் போர்டு கிட்ட கேட்டிருக்காங்க.
இல்லை இல்லை
இதுக்கு சென்சார் போர்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த காலதாமதத்துக்கு காரணம் நாங்க கிடையாது, நீங்க அன்னைக்கே வந்து மறு ஆய்வு குழு கிட்ட வந்திருந்தீங்கன்னா வேலை முடிஞ்சிருக்கும், நீங்க தேவையில்லாம கோர்ட்டுக்கு போய் இழுத்தடிச்சிட்டீங்க, ஸோ இனிமே தான் நான் ஒரு குரூப்பை வைக்கணும், அந்த குரூப் உங்க படத்தை பார்க்கணும், அது ஓகேன்னு சொன்ன பிறகுதான் இது என்ன கட் பண்ணலாமா ரிலீஸ் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற முடிவுக்கு வருவாங்க.
இல்லை இன்னொரு பெரிய சிக்கல் இருக்கு இந்த படத்துல.
என்ன சொல்லுங்க?
மண்டல அதிகாரி இந்த படத்தை பார்த்தாரா இல்லையா? அதாவது சென்சார் போர்டோட ஹெட்டு, ஜோனல் ஹெட்டு.
அதாவது செவன்டி டூ மினிட்ஸ் எழுபத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு மேல இருக்கக்கூடிய படங்களை தான் அவர் பார்ப்பாரு அப்படின்றாங்க.
ஆமா, அது அந்த படங்களை மட்டும் இல்லை, அப்படி மேலே போகக்கூடிய எல்லா படங்களும்னா எல்லா படத்தையும் சென்சார் போர்டு பார்க்காது.
சரி,
சென்சார் போர்டால் அமைக்கப்பட்ட ஒரு குழு தான் படத்தை பார்க்கும்.
ம், அப்ப மண்டல குழு தலைவர் யாரு?
அது ஆய்வுக்குழு. எல்லா சென்சார் போர்டில் அதான் விஷயம் கேளு. சென்சார் போர்டில் அஞ்சு பேர் இருக்காங்க அப்படின்னா இந்த அஞ்சு பேரும் இப்போ ஒரு நாளைக்கு தம்ம ஒரு வாரத்தில் தமிழ்நாட்டில் நூறு படம் ரிலீஸ் ஆனால் நூறு படத்தை பார்க்க முடியுமாண்ணே?
சரி, முடியாது.
அவ்வளோதான், கதற கதற ரத்தம் வந்துடும் அவருக்கு.
ம், அது இவங்க எடுக்கிற படத்தெல்லாம்
ஸோ விஷயம் என்ன அப்படின்னா, ஆமாம், ஏன்னா அது சென்சார் பண்ணால் வேற பார்க்கணும்.
படத்துலயே ரத்தம் வேற, அவர் காதுலயே ரத்தம் வரும் அப்புறம்.
ஆமாம், ரத்தம். இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, சென்சார் போர்டு நிறைய குழுக்கள் அமைக்கும். இப்போ இந்த ஒரு அஞ்சு பேர் கமிட்டி அந்த படத்தை பார்த்துருங்க, இந்த அஞ்சு பேர் கமிட்டி அந்த படத்தை பார்த்துருங்க அப்படின்னு.
சரி, ம் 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 ம்
இங்க முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இருபத்தி ரெண்டாம் தேதி லெட்டர் அனுப்பிச்சது சென்சார் போர்டு அனுப்பிச்சுதா, சென்சார் போர்டால் நியமிக்கப்பட்ட அந்த குழு
ம் ம் அந்த குழுல இருந்து லெட்டர் போயிருக்கா இல்ல? இந்த கேள்வி வந்து ஜனநாயக டீமும் கேட்டிருக்காங்க.
கேட்டுட்டு இருக்காங்க.
இந்த லெட்டரை அனுப்பி அந்த சார் யாரு, எதுக்கு, என்ன புகார், எந்த புகாருக்காக அனுப்பிச்சிங்க?
யாரு அது? அது ஒண்ணு இல்ல, அது ஒண்ணு. ரெண்டாவது ஜனநாயகன் தரப்புல என்ன சொல்லப்படுது, கோர்ட்ல நீதிபதி என்ன கேட்கிறாரு அப்படின்னா, எப்பா மண்டல அதிகாரி படத்தை பார்த்தாரா இல்லையா? மண்டல அதிகாரி படத்தை பார்க்கல.
பார்க்கல.
மண்டல அதிகாரி படத்தை பார்க்கல, ஜோனல் ஹெட் படத்தை பார்க்கல அப்படின்னா எப்படி நீங்க ரிவ்யூ கமிட்டிக்கு போறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி.
ம்
இப்போ எக்ஸாமினேஷன் கமிட்டி பார்த்துட்டு இந்த படத்தை சரியில்லைன்னு சொல்ற விஷயம் இருக்கு பத்தியா, அதை எப்படி ஜோனல் எடுத்துக்குது அப்படின்னு கேட்கறாங்க. ஸோ இப்போ எங்க என்ன முக்கியமான பிரச்சனை அப்படின்னா, ஜோனல் ஹெட்டு இன்னும் அந்த படத்தை பார்க்கவே இல்லை.
ம்.
ஜோனல் ஹெட்டு பார்க்காம, அதாவது சென்னை ஜோனல் ஹெட் அந்த படத்தை பார்க்காம மும்பைக்கு ஏன் அனுப்பிச்சீங்க ரிவ்யூ கமிட்டிக்கு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க.
ம். ம். ம்.
இந்த கேள்விக்கு சென்சார் போர்டு தரப்புல இருந்து எந்த பதிலும் சொல்லலை.
ஜோனல் ஹெட் பார்க்காம எப்படி இவங்க பதினாலு கட்டு இந்த இடத்துல மியூட் அப்படின்ற த- இடத்துக்கு போனாங்க?
அதான் ஆய்வுக்குழு சொல்லிருச்சு. ஆய்வுக்குழு சொன்னதின் அடிப்படையில் இவங்க மாத்திருக்காங்க. ஆய்வுக்குழுவின் சொன்னதின் அடிப்படையில் மாத்தலாம், ரூல்ஸ் இருக்கு. இப்போ நான் என்ன கேட்கறேன், ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நாமெல்லாம் சினிமா துறை சார்ந்த ஆட்கள்னு வச்சுங்களேன், சென்சார் போர்டு நம்மளை கூப்பிடுது, பானு வாங்க, சத்யராஜ் வாங்க, என்ன மூணு பேர்த்த கூப்பிட்டு என்ன பண்ணுறது, நீங்கள் அஞ்சு பேர் சேர்ந்து இந்த படத்தை பார்த்து ஆய்வு பண்ணி கொடுத்துருங்கன்னு சொல்லுது.
ஆ ஆ, அப்புறம் என்ன ரூல்ஸ் படி தானே பண்ணியிருக்காங்க. சரி. ம். ம்.
நாம ஒரு படத்தை பார்க்குறோம், இந்த படம் சரியில்லை அப்படின்னா அந்த படத்தை இல்லை இல்லை இந்த படத்தில் சில காட்சிகள் நீக்கப்பட வேண்டும், இது சரியா இல்லை, இந்த படத்தை முதல்ல ரிலீஸ் பண்ணலாமா தெரியல, இந்த காட்சியெல்லாம் நீக்கினா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட்டை கொடுக்குறோம்னு வச்சுக்குவேன். ஒரு பரிந்துரை நம்ம எழுதி கொடுக்குறோம் அப்படின்னோம்னா சென்சார் போர்டினுடைய தலைவர் ஒரு முறை அதை பார்க்க வேண்டும் அப்படிங்கிறாங்க.
ஓ, அப்படி அது ரூல்ஸ் அந்த ரூல்ஸை இவங்க சென்சார் போர்டு ஃபாலோ பண்ணலன்றீங்க.
ரூல்ஸ் மாதிரி சொல்றாங்க. சென்சார் போர்டு என்ன பண்றாங்க அப்படின்னா இதை அவங்க பார்க்காம இன்னொரு ரிவ்யூ கமிட்டிக்கு அனுப்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது சென்சார் போர்டு மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டாக விஜய் தரப்பு ஒன்று சொல்றாங்க.
குற்றச்சாட்டாக சொல்லுது. ஆமா.
ஸோ இதுல இன்னொரு விஷயம் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இதுக்கு அதிகாரம் இருக்குதா அப்படின்னு இன்னைக்கு நீதிபதி கேட்கிறாரு.
ம்.
ஒரு படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு ஒரு குழுவுக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்னா அந்த படத்தை ரிலீஸ் பண்ண வேண்டாம்னு தடுக்கிறதுக்கும் அந்த குழுவுக்கு அதிகாரம் இருக்கிறதாக நான் ஃபீல் பண்றேன். இப்ப நான் இப்ப நம்ம பேர் சேர்ந்தான படத்தை பார்த்தோம், படம் நம்ம ஆமா ஃபீலிங்கா சொல்றப்ப நாம அஞ்சு பேர் சேர்ந்தான படத்தை பார்த்தோம், படம் வேண்டாம் ரிஜெக்ட் பண்ணமா இல்லையா?
ம். அது ரூல்ஸ் இல்ல. நீங்க உங்களோட ஃபீலிங்கா இருக்கு அப்போ. ம். ம்.
இப்ப நாம ஓகேன்னு சொல்லி அந்த படம் ரிலீஸ் தானே.
இல்ல, அந்த அஞ்சு குழுல யாராவது ஒருத்தர் அப்போசிஷன் கொடுத்தாலும் அது வந்து ரிலீஸ் பண்ண முடியாது இல்லையா?
ஆமா ரிலீஸ் பண்ண முடியாது. அது அது குழுவில இருந்து போகல, அது போர்டுல இருந்து யாரோ அனுப்பிச்சிருக்கிறாங்க.
அப்படிதானே ஒரு லெட்டர் போயிருக்கு. ம். ஓ, அப்ப போர்டு கர அதாவது குழு ஓகே சொல்லிச்சு, போர்டு தான் லெட்டர் அனுப்பிச்சது.
போர்டுல இருந்து அனுப்பிச்சவங்க தான் பிரச்சனை. போர்டு லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. ஏன்னா குழுவில் இருக்கிறவங்க டைரக்டா மேல லெட்டர் அனுப்ப முடியாது, போர்டுல இருந்து லெட்டர் போயிருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இடியாப்ப சிக்கல் மாதிரி கஜமுஜா கஜமுஜான்னு சுத்தி கிடக்குது. இங்க இருக்கக்கூடிய நம்ம ஆடியன்ஸோ நமக்கோ எது எல்லாம் புதுசா இருக்கு அப்படின்னா, ஓ போர்டு வேற குழு வேற, இது இல்லாம
ஆமா. முதல்ல இந்த ம ம மறு ஆய்வு குழுனா என்ன, போர்டுனா என்ன, சென்சார் கமிட்டினா என்ன, இந்த மாதிரி பல குழப்பங்கள் இருக்கு.
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே ட்ரிபியூனலை கலைச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான்.
ம்.
ட்ரிபியூனல் கலைக்கப்படாம இருந்திருந்தா ஜனநாயகன் தரப்பு வந்து நீதிமன்றத்துக்கு போயிருக்க மாட்டாங்க, ட்ரிபியூனலுக்கு போயிருப்பாங்க.
ம்.
இவங்க என்ன இவங்க பண்ண தப்பு என்ன அப்படின்னா, ஜனநாயகன் தரப்புல இருக்கக்கூடிய தப்பு என்ன அப்படின்னா, ரிவ்யூ கமிட்டிக்கு போனது அஞ்சாம் தேதி வந்துருச்சு அவங்களுக்கு தகவல். சரி ஓகே சார், இன்னும் நாலு நாள் இருக்கு, நீங்க ரிவ்யூ கமிட்டி ரிவ்யூ பண்ணி கொடுங்க, நாங்க வெயிட் பண்றோம், அதுக்கப்புறம் நாங்க படத்தை ரிலீஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னம்னா இது பிரச்சனை இல்லாம போயிருந்திருக்கும்.
ம். கொடுங்க, ம். பண்ணிக்கிறோம் அப்படின்னு பொறுமையா போயிருக்கலாமே. போயிருக்கோம்.
இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா வழக்கம் போல நாங்க நீதிமன்றத்துக்கு போயிட்டாங்க.
ஏற்கனவே ஒரு வாட்டி நீதிமன்றம் போய் தானே அல்லோலப்பட்டுட்டு இருக்கீங்க, மறுபடியும் நீதிமன்றமா? இல்ல நீங்க போக நான் தப்பு சொல்ல, ஆனா போனா அது என்ன விஷயம் தெரிஞ்சிருப்போங்க.
ஆமா சொன்ன மாதிரி
ஏன் வாண்டடா நீங்க போய் வலையில சிக்கிறீங்கன்னு தான் கேக்குறேன்.
சிபிஐ யாராவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அருணா ஜெகதீசன் விசாரிக்க கூடாது, சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு போனது எவ்வளவு ஒரு முட்டாள்தனம் அது.
அதுதான் அதுக்கான பலனை தானே அவங்க அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அருணா ஜெகதீசன் தூத்துக்குடி விவகாரத்துல அவங்க தான் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க.
ஆமா, ஸ்டெர்லைட் ஆளு அந்த பிரச்சனைக்கு.
ரொம்ப அற்ப ம் சிபிஐ கூட அந்த தூத்துக்குடி ஸ்டெர்லைட் பிரச்சனையில சரியான முடிவு எடுக்கல அவங்க கூட. ஆனா அருணா ஜெகதீசனுடைய ஆணையம் தான் பர்ஃபெக்டாக அங்க நடந்ததை வெளியே கொண்டு வந்தாங்க. அதன் அடிப்படையில நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு.
இல்ல அந்த மாதிரி வெளியே கொண்டு வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் தப்பிச்சு பொழைச்சு அங்க போய் ம் முதல்ல வாயில மாட்டிட்ட மாதிரி கதையாயி போச்சு.
தப்பிச்சு படிச்சு அவங்க சிபிஐக்கு போறாங்க. சிபிஐக்கு போனா அவங்க இங்க செக் வச்சு விட்டாங்களா? ஆமா, அதே நிலைமை தான் இங்க. நீங்க ரிவ்யூ கமிட்டிக்கு போயிருந்தீங்க அப்படின்னா, ரிவ்யூ கமிட்டியினுடைய பேச்சை கேட்டிருந்தீங்க அப்படின்னா அவங்க சில கட்டை சொல்லி படத்தை ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனா நீங்க அதை கேட்காம நீதிமன்றத்துக்கு போயிட்டீங்க. எனக்கு இதுல இன்னொரு சந்தேகம் இருக்கு, படம் ரிலீஸ் ஆகக்கூடாதுன்னு விஜய் தரப்போ நினைச்சிருக்குமோ?
என்ன சந்தேகம்? ஏன்
இப்படி ஏதாவது பாப்புலர் நம்மள மாதிரி ஆளுகள்லாம் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்கல்ல, டிஆர்பி ரேட் ஏத்துறாங்க.
டிஆர்பி ரேட் ஏத்துறாங்கன்றீங்களா?
இப்ப எல்லா யூடியூப்லயும் ஜனநாயகனை பத்தி தானே பேசிட்டு இருக்காங்க. ஏன் பேசிட்டு இருக்காங்க? இது மாதிரி ஒரு தடை வந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோவேன், இப்படியே அந்த தடை வந்து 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 ஆமா கரெக்டா வந்து எலெக்ஷன் வர்றதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி அந்த பிரச்சார டேட் துவங்கறதுக்கு ஒரு மா
அண்ணன் லாஸ்ட் படம், அதனால டிஆர்பி ஏத்தி ஏத்துன்னு ஏத்துவோம். ஒருவேளை இப்படி இழுத்தடிக்கிறது மூலியமா எலெக்ஷன் நெருங்குற டைம்ல இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம்.
அதுதான் அவங்களோட எண்ணமா இருக்கும்.
பொங்கல் ரிலீஸ் வேண்டாம், எலெக்ஷன் நெருங்குற டைம்ல ரிலீஸ் பண்ணா பிரச்சார இது வந்து கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இப்போ இப்போ ஊர் ஊரா போய் அண்ணன் வேன் எடுத்துட்டு போய் பிரச்சாரத்தை பண்றத விட ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணி விட்டு அது ஊர் ஊரா ஓடிட்டு இருக்கும். இவங்களும் போய் தானா பார்ப்பாங்க. பிரச்சாரம் பண்ற செலவு மிச்சம், ஐநூறு கோடி ப்ரொடியூசர் போடுவாரு, நான் பிரச்சாரம் பண்ணிட்டு போறேன் அப்படின்ற மாதிரி அந்த கணக்குல கரெக்டா எலெக்ஷன் நெருங்குற நேரத்தை இதை ரிலீஸ் பண்றதுக்கான ஐடியால ஏதோ இருக்காங்களோ
இல்ல அந்த கணக்குல எலெக்ஷன் நெருங்குற நேரத்துல ரிலீஸ் பண்ணலாங்கிறது உங்க ஐடியாவா இருக்கு.
இருக்கலாம்.
ஆனா எலெக்ஷன் முடிச்சுட்டே நீங்க ரிலீஸ் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி சொன்னாலும் சொல்லிடுவாங்க நினைக்கிறேன்.
இல்ல ஒரு கமெண்ட் நான் வந்து பார்த்தேன். அதாவது இப்ப ஒரு இது போட்டிருக்காங்க, எலெக்ஷன் முடியறதுக்கு முன்னாடி நீங்க போட்டீங்கன்னா இளைய தளபதி விஜய்ன்னு போடலாம், எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க போட்டீங்கன்னா தமிழக முதல்வர் விஜய் அப்படின்னு போடலாம்,
நடிக்கும் தமிழக முதல்வர் விஜய் நடிக்கும் ஜனநாயகன்.
ஆமா அப்படின்னு போடலாம். முடிவு இந்த அரசு கையில, இந்த அரசு கையில இல்லடா, அந்த அரசு கிட்ட போய் கேளுங்க. இப்ப இந்த வேலையெல்லாம் இங்க தமிழ்நாட்டுல நடந்திருந்தா எவ்வளவு பெரிய அலப்பறையை கூட்டியிருப்பீங்க. இது வரைக்கும் சிபிஐ விசாரணைக்கும் ஒரு அலப்பறையும் கூட்டல, அண்ணனை மட்டும் புகழ்ந்துட்டு இருக்காங்க. அண்ணா நீ ஒரு தனி ஆளா நின்று இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறீங்கன்னா அப்படின்னு அண்ணனை இது பண்றாங்க. இதே தமிழ்நாட்டுல பிறந்திருந்தா ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்போ இது சிபிஐன்றதுனால அப்படியே அடக்கி வாசிக்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். ஜனநாயகம் வந்து எனக்கு தெரிஞ்சு குழு வைக்கிறதுக்கே இருபது நாள், அதுக்கப்புறம் அந்த குழு ஒரு பத்து நாள், அதுக்கப்புறம் அதை ரிலீஸ் பண்றதா வேண்டாமா, ஓட் ஓட்டு.
தொண்ணூறு நாள் எலெக்ஷன் டேட் அறிவிப்பு,
ஆமா எனக்கு தெரிஞ்சு நீங்க வேணா பாருங்க, எலெக்ஷன் டேட்டை அறிவிச்சு அடுத்த சில வாரங்கள்ல ஜனநாயகம் ரிலீஸ் ஆகுதா இல்லையான்னு.
அதெல்லாம் பாஜகவோட அஜெண்டா தான்.
அதேதான் இப்போ இந்த உள்குத்தெல்லாம் எப்படி வெளியே வருது பார்த்தீங்களா ஒன்னொன்னா. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். ஜனநாயகம் வந்து தேர்தலுக்கு பிற்பாடு வருதா, அது தமிழக முதல்வர் விஜய்னு போட போறீங்களா இல்லை இளைய தளபதி விஜய்னு போட போறீங்களா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம்.